நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால அள்ளிக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோடிக்கு கொண்டாந்துருக்காங்க. இது போக மாடுகள் வேற இருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து அள்ளிக்காரா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நேரம் டிஃப்ரெண்ட் வருது. அள்ளிக்கார் பியூர் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துடலாம். ஆனால் கொம்பு, அந்த முக லட்சணம், காது ரோஸ் சைடு அடிச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியுது. அப்படியே உள்ள கொண்டு பார்த்துருவோம் என்ன விலை சொல்றாங்க என்ன ஏதுன்னு.
Welcome to TAMILSINGAM channel.
பார்க்குறதுக்கு மாடு நல்லா நெட்டு போக்கா இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணா என் பேர் கோபாலகிருஷ்ணனுங்கண்ணா. நான் இங்கே கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்லேருந்து வர்றேங்கண்ணா.
சரிங்க. இப்போ வந்து இது வந்து அள்ளிக்காரன்னு சொல்றீங்க.
சரிங்கண்ணா.
ஆனா பேசிக்கா அள்ளிக்காரனை போய் பியூர் ஒயிட்டில் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
பியூர் ஒயிட் தாங்கண்ணா. இப்போல்லாம் அங்கே மழை சீசனுங்களாச்சா, அதனால கொஞ்சம் பெருமுடி ஏறி தெரியுதுங்காட்டி உங்களுக்கு அப்படி தெரியுது.
சரி, இதே ஒண்ணு காய் அடிக்காத காளை, காய் அடிச்சது ஒண்ணு நிறம் மாறுங்களா?
இது காய் அடிச்சது தாங்கண்ணா. காய் அண்ணா நிறம் மாறுங்கண்ணா. இப்போ நம்ம ஏரியாவெல்லாம் கொஞ்சம் மழைங்கண்ணா. இந்த ஒரு மாசமா மழை. அந்த மழைக்காக என்னன்னா மாடு கொஞ்சம் பெருமயிரே நிற்கிறங்காட்டி உங்களுக்கு அப்படி தெரியுது.
சரி,
பியூர் ஒயிட் தாங்க.
பியூர் ஒயிட்டு தான்.
பியூர் ஒயிட் தாங்க.
சரி ஓகேங்க. இப்போ நம்ம ஊர் மாட்டுக்கு அள்ளிக்காருக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
ம் அண்ணா இதில் எப்படின்னா அளவுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. அப்புறம் வண்டிக்கு இழுவைக்கெல்லாம் நல்லா இருக்கு.
லோடு வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.
லோடு வைக்கிறதுக்காக நல்லா இருக்குங்க.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, எல்லாத்துக்கிட்டையும் கேட்குற டவுட்டு தான் உங்ககிட்டயும் கேட்குறேன்.
சரி சொல்லுங்கண்ணா.
அதாவது பூரணி கண்ணு அள்ளிக்காரு பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் எதுவுமே தெரியறது இல்லை.
ம்
இந்த ரெண்டு எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க?
அண்ணா கொம்பு தாங்கண்ணா.
கொம்பு தான்.
கொம்பு தான். கொம்பு அது வந்து எப்படின்னா கொஞ்சம் வளைஞ்சு வரும். என்ன இது வந்துன்னா நல்லா சன்ன கொம்பு, நேர் கொம்பாக வரும்.
சன்ன கொம்பு நேர் கொம்பா போகுங்கிறீங்களா?
நேர் கொம்பாக வரும். அது பின்னாடி வந்து வளைஞ்சு வரும்.
ஏன்னா ரெண்டுக்குமே அப்படித்தான் இருக்கு.
முன்னாடி கொக்கியோட்டு வரும், இல்லாட்டி பின்னாடி வளைஞ்சு வரும்.
சரி ஓகே,
இது ஒரு நேர் கொம்பாக தான் வருங்கண்ணா.
நேர் கொம்பா தான் வரும். அது ஒண்ணுதான் மெயின் ரீசனு.
ம் ஆமாங்கண்ணா.
இப்போ அள்ளிக்காரில் எத்தனை கலர்னா இருக்கும்?
அண்ணா அலிகரில் செவலை இருக்குது. செவலைன்னா இந்த மைசூர் சைடு போனோம்னா செவலை கிடைக்குங்கண்ணா.
செவலையில கிடைக்கும்.
ம் கருப்புல இருக்குது.
அது போக கருப்புலையும் நான் பார்த்துருக்கேன்.
ம்
ஆனா பியூர் அந்த இப்ப எப்படி காங்கையில மயில மாடு தான் ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த அள்ளிக்காரனாவே இந்த வெள்ளைங்கிற மாதிரி தான் கொண்டாந்துட்டாங்க.
ஆமாம், ஹலிக்கல்ல வந்து மயிலை தான் நல்லா. ஹலிக்கல்லையும் மயிலை தான் ஃபேமஸ்.
சரி சரிண்ணா, இது வந்து என்ன விலைன்னா சொல்றீங்க?
அண்ணா 1.70 சொல்லுதுங்கண்ணா. ம் ஆமாம்
1.70. இதுக்கு வந்து வண்டி உழவெல்லாம் பழக்கியிருக்கீங்களா?
அண்ணா வண்டி பழக்கம் இருக்குங்கண்ணா. ம் வண்டி பழக்கம் இருக்கு.
வண்டி பழக்கம் இருக்கு. எப்படி ரேக்லால ஓட்டுனீங்களா இல்ல
இல்லை இல்லை, அதெல்லாம் ரேக்லாவில் ஓட்டுதுங்க.
சும்மாவே வண்டி பழக்கம் இருக்கு?
அழகுக்காக வாங்கினது. வண்டி பழக்கம் இருக்குங்க. ம் வண்டி பழக்கம் இருக்கு.
சரிண்ணா, இது வந்து ஃபைனல் ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா?
நான் அனுசரிச்சு தரலாங்கண்ணா. ம் தரலாம்.
தரலாம். சரி ஓகே. இந்த கன்று தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் தர முடியுங்களா?
95 24 16 25 75.
75.
ஆ
இது வந்து நீங்க எந்த ஏரியால இருந்து வாங்கிட்டு வந்தீங்கண்ணா?
அண்ணா இங்கே மைசூர் நரசிபுரா சந்தைங்கண்ணா.
நரசிபுரா சந்தை.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்க வாங்கி எத்தனை ஒரு வருஷம் இருக்குமா?
அண்ணா நாங்கள் வாங்கி இப்போ ஒரு வருஷம் ஆகுதுங்கண்ணா. ம் ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஆகுது. அப்போ நல்லா கை பழக்கமா பழகிருக்கீங்க.
நல்லா பழகி இருக்குங்க.
நான் பக்கத்துல வந்து நின்னாலுமே அது சொரிஞ்சு விட சொல்லி தலை தலை ஆட்டிக்கிட்டே இருந்தது.
ஆ ஆமாங்க.
சொரிஞ்சு விட்டானே கம்மன் நின்னுக்குச்சு.
ம்
இந்த ரெண்டாத்துல யாருன்னு சேட்டை அதிகமா பண்ணுவாங்க?
அண்ணா ரெண்டுமே சாது தாங்கண்ணா. அதெல்லாம் குணத்துல ரெண்டும் சாது தாங்க.
ரெண்டுமே சாதுதான். சரி சரி சரி, ஓகேண்ணா.
ம்
இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
அண்ணா இல்லைங்கண்ணா, நம்ம வியாபாரி கிடையாதுங்கண்ணா. நாங்கள் விருப்பப்பட்டு வாங்கி வளர்த்தணும்.
வாங்கி வளர்த்துறீங்க.
சரி இப்போ ஒரு சூழ்நிலைங்காட்டி கொடுக்குறேன்.
இந்த ஒரு கன்று மட்டும்தான் கைவசம் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ வியாபாரி தெரிஞ்ச வியாபாரி இருக்காங்க, சொன்னா வேணா கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிவிடலாம்.
கோயம்புத்தூர் ஏரியாக்குள்ள ஜாயின் பண்ணி கூட விடலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க.